ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று இரவுக்குள் இந்த ரெண்டு தீபம் ஏற்றி வைத்து இந்த ரெண்டு வரி மந்திரம் சொன்னால் போதும், மூன்று கோடி ஏகாதசிகள் வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்தே வந்து தீரும், பெரும் செல்வம் சேரும் அப்படின்றது நம்பிக்கை. மார்கழி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உரிய மாதமா சொல்லப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசியா நாம வணங்கிட்டு வரோம். இந்த நாள்ல விரதம் இருந்து இரவு முழுவதும் தூங்காம விழித்திருந்து பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யறது நம்மளுடைய வழக்கம். இந்த விரதத்தை வந்து கடைபிடித்தா மறுபிறவி கிடையாது அப்படின்றதும், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி சொர்க்கத்தை சென்றடைவோம் அப்படின்றதும் ஐதீகம். அது மட்டுமல்லாம நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீர்வதோடு சகல செல்வங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். இத்தகைய பலன் கொண்ட இந்த வைகுண்ட ஏகாதசி விரத நாள்ல நாம ஏற்றக்கூடிய இந்த தீபமானதும் நாம சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வரி மந்திரமானதும் மூன்று கோடி ஏகாதசிகள் பெருமாளை நாம வணங்கிய பலனை தருவதோடு செல்வ வளத்தையும் வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு தீப வழிபாட்டையும் இந்த மந்திர வழிபாட்டையும் விரதம் கடைபிடிப்பவர்களும் சரி, விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்பவர்களும் சரி தாராளமா வந்து செய்யலாம். அது என்ன தீபம், என்ன மந்திரம், எந்த நேரத்துல வந்து ஏத்தணும், அதே மாதிரி மந்திரம் வந்து எப்படி வந்து உச்சரிக்கணும், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். நம்ம சேனல் இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு மிஸ் ஆகாம வந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு முழுவதுமே எந்த நேரத்துல வேண்டும்னாலும் உங்க வீட்டுல வந்து ஏத்திக்கலாம். ஏன்னா இன்று இரவும் நிறைய பேர் வந்து கண் விழித்து பூஜை வந்து செய்வீங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு மேல இரவு ஒன்பது மணிக்குள்ளாக இந்த தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்யறது சிறப்பா வந்து சொல்லப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. இந்த நாள் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாள், பெருமாளுக்கும் உரிய நாள். அதனால இந்த வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம் அப்படின்றது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி. அந்த நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றி நீங்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும் போது அளவிட முடியாத நன்மைகள் நமக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டாலும் இரட்டிப்பா நமக்கு வந்து கிடைக்கும். பெருமாளை வழிபட்ட பலனும் நமக்கு இருக்கும், அதே போல மகாலட்சுமி தாயாரை வழிபட்ட பலனும் நமக்கு வந்து இருக்கும். ஏன்னா எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை நேரத்துல தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படின்றது நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளை பரிபூரணமா பெற்றுத்தரும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்னாடி இந்த தீபம் வந்து ஏத்தணும். பெருமாள் தாயார் படம் இருந்தாலும் நீங்க எடுத்து வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாரோட பெருமாள் இருக்கிற மாதிரி படம் இருந்தாலும் அந்த படம் வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க.
இப்போ அந்த மாதிரி படம் இல்லை, லக்ஷ்மி தாயாருடைய படம் தான் வீட்டில் இருக்குது அப்படின்னா கூட அந்த படத்தையும் நீங்கள் வந்து ஏ எடுத்து வச்சுக்கலாம். சிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் சிலையையும் நீங்கள் எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா நாம் இன்னைக்கு ஏற்ற போகிற தீபம் வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் தான் வந்து தீபம் வந்து ஏற்ற போகிறோம். புதிய அகல் விளக்கு இருந்தால் வந்து சிறப்பு. ரெண்டு புதிய அகல் விளக்கு வந்து எடுத்து அந்த அகல் விளக்கையும் வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த அகல் விளக்குக்கு சந்தனம் குங்குமம் எடுத்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க. அடுத்ததாக இந்த ரெண்டு அகல் விளக்குகளையும் நாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இன்றைய தினம் தீபம் வந்து ஏற்றணும். ஒவ்வொரு விளக்கிலும் ரெண்டு பஞ்சு திரிகள் வந்து போடணும். ரெண்டு பஞ்சு திரிகளை எடுத்து அதை ஒன்றா திரித்து விளக்கில் போட்டு நாம் தீபம் வந்து ஏற்றணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சம், ஒரு ஏலக்காய், இது மூணையும் ஒன்றா எடுத்துக்கிறோங்க. எடுத்து இது மூணையும் வந்து சேர்த்து நாம் பவுடராக்கி எடுத்துக்கணும். இந்த பவுடரை நாம் அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயில் நம்ம வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறமா அந்த விளக்கு பக்கத்தில் கொஞ்சமாக துளசி இலை வந்து வைத்திடணும். இல்லைன்னா அந்த விளக்குக்குள்ளாக அந்த எண்ணெய் மேலே கூட ஒரே ஒரு துளசி இலைகளை மட்டும் நம்ம வந்து எடுத்து ரெண்டு விளக்கிலும் ஒன்று ஒன்றா வந்து போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா விளக்கு பக்கத்திலேயே நமக்கு வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றுறப்போ நெய்வேத்தியமாக கொஞ்சம் வந்து அவல் வந்து எடுத்து அதில் வெல்லம் கலந்து அதையும் இந்த தீபத்தின் முன்னாடி நாம் வந்து வச்சிடணும். இதையெல்லாம் தயார் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு அகல் விளக்குகளையும் ஏற்றி வைத்து இப்போ சொல்ல போற இந்த ரெண்டு வரி மந்திரங்களையும் சொல்லி உங்களுடைய குறைகள் யாவும் நீங்கணும் அப்படின்னு மனதார பெருமாளுக்கிட்டையும் மகாலட்சுமி தாயாருக்கிட்டையும் நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த ஒரு நாள்ல ஏற்றக்கூடிய இந்த ரெண்டு தீபமும் சரி, இந்த ரெண்டு வரி மந்திரமும் சரி, நீங்க மூணு கோடி ஏகாதசிகள் பெருமாளை வணங்கிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீபம் ஏற்றும் போது நாம சொல்ல வேண்டிய ரெண்டு வரி மந்திரம் ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை நாம வந்து உச்சரிக்கணும். இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லலாம். உங்களால முடிஞ்சது அப்படின்னா ஒரு நூத்தி எட்டு முறை உச்சரித்தாலும் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரத்துல கொஞ்சமா துளசி, பச்சை கற்பூரம் போட்டும் பெருமாளுக்கு முன்னாடி வந்து வச்சிடுங்க. இதே மாதிரி இந்த விளக்கு வந்து ஏற்றி வைத்துட்டு இங்க நாம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ வந்து சொல்லி முடிச்சு உங்க பூஜையை வந்து முடிச்சுக்கிட்டு தீபதூப ஆராதனை வந்து காமித்து உங்க பூஜையை நீங்க வந்து முடிச்சுக்கலாம். இந்த ஒரு தீப வழிபாடு மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் கண் விழித்து விரதம் இருப்பவர்களும் நீங்க இதை வந்து கடைபிடிக்கலாம். இப்ப விரதம் இல்லாம வெறும் வழிபாடு மட்டும் செய்றீங்க அப்படின்னாலும் அனைவருமே இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். உங்களுக்கு அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக வந்து கிடைக்கும். ஏன்னா மந்திர நாமங்களுக்கும் சரி, நாம ஏற்றக்கூடிய இந்த விளக்குக்கும் அதிசக்தியான சக்திகள் இருப்பதா வந்து சொல்லப்படுது. பெருமாளுடைய அருளாசியை பெறுவதற்கு இந்த மந்திர நாமங்கள் உங்களுக்கு நிச்சயமா உதவியா வந்துட்டு இருக்கும். அதே போல நாம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்கும் நமக்கு ரொம்பவே வந்து உதவிகரமா இருக்கும். அந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி வந்து பார்த்துக்கிறோங்க.
இப்போ நீங்கள் இரவு எட்டு மணிக்கு அந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா இரவு ஒன்பது மணி வரைக்கும் அப்படியே அந்த தீபம் வந்து எரியட்டும். அது ஒன்றும் தவறு வந்து கிடையாது. இன்று இரவு முழுவதுமே அந்த தீபம் எரிந்தாலும் நமக்கு ரொம்பவும் நன்மை தான். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றி தீபம் அதுவாக அணையாமல் மட்டும் நீங்கள் வந்து பார்த்து எரிய வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தி மூணு நாட்கள் தொடர்ந்து ஏற்றி வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து நீங்கி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது வந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. லக்ஷ்மி தேவியானவங்க பெருமாளுடைய மார்பில் குடியிருக்கிறவங்க. இந்த தீபத்தை பெருமாளுக்கு ஏற்றி நாம வழிபாடு செய்யறப்போ பெருமாளுடைய அனுகிரகத்தோடு லக்ஷ்மி தாயாருடைய அருளும் நமக்கு வந்து கட்டாயம் கிடைத்தே தீரும். இந்த தீபம் ஏத்தி வணங்குறவங்க பெருமாளுடைய ஆசியையும் பரிபூரணமா வந்து பெற்றுக்கலாம். இந்த தீபத்தை பணவரவுக்காக நாம ஏத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து ஒரு நாற்பத்தி மூணு நாட்கள் வந்து ஏத்தி பாருங்களேன், நிச்சயமா நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி தினமும் ரெண்டு தீபம் ஏற்றி இந்த ரெண்டு வரி மந்திரத்தை வந்து சொல்லி அவல் நைவேத்தியம் வந்து படைத்து துளசி இலை வைத்து வணங்கி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கி, குறிப்பா வந்து பண கஷ்டங்கள் வந்து நீங்கி பண வரவு அதிகரித்து நல்லதொரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்றத நீங்க கண்கூடா வந்து பார்க்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நம்ம இன்று இரவு அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த விளக்கு வந்து ஏற்ற சொன்னோம். ஆனால் நீங்கள் மற்ற நாட்கள்லையும் இப்போ இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்ற போறீங்க, நாற்பத்தி மூணு நாட்கள் தொடர்ந்து ஏற்ற போறீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் வந்து நம்ம அந்த தீபம் வந்து எரியிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு. ஒரு மணி நேரம் முடியலை அப்படின்னாலும் இந்த முத நாள் மட்டுமாவது ஒரு மணி நேரம் வந்து எரிய விடுங்க. அடுத்தடுத்த நாட்கள் நீங்கள் பண்ணுறப்போ ஒரு அரை மணி நேரமாவது அந்த தீபம் வந்து எரியிற மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் விளக்கு பெரிய சைஸில் இருக்கிற விளக்காக வந்து வாங்கிட்டு அதில் நிறைய கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து எரிய விடுங்க. நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் வந்துட்டு நடக்கும். ஆனால் இந்த தீபத்துக்கு மட்டும் நாம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது வந்து சிறப்பு. பொதுவாக நல்லெண்ணெய் நெய் ஊற்றி தான் நம்ம தீபம் வந்து ஏற்ற சொல்வோம். இது பண வரவுக்காக ஏற்றுறது அப்படின்றதுனால இந்த தீபத்தில் நாம தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றுவது மிகவும் வந்து சிறப்பு. தேங்காய் எண்ணெய் அப்படின்றது முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கும் தீபம் ஏற்றுறதுக்காக நாம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தான். அதனால இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை நாம வந்து பெருமாளை நினைத்து ஏற்றும் போது முழுமுதற் கடவுளுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும், பெருமாளுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். அதே போல அந்த தேங்காய் எண்ணெயில சில பொருட்கள்லாம் நம்ம வந்து சேர்த்து தானே விளக்கேற்றணும்னு சொன்னோம். அந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். அது எல்லாமே மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் நிறைந்த பொருட்கள். அதனால இந்த தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயார், பெருமாள், விநாயக பெருமான் இவங்க மூணு பேருடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக வந்து கிடைத்து இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் இருந்த பணத்தடைகள், கடன் பிரச்சனை இவை அனைத்துமே வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும், வருமானம் வந்து பெருகும். நிச்சயம் இந்த வழிபாட்டை தொடங்கி தொடர்ந்து ஒரு நாற்பத்தி மூணு நாட்கள் வந்து செய்து பாருங்க. ஏதாவது இடையில தடங்கள் வந்தாலும் இடையூறுகள் வந்தாலும் அந்த நாட்கள்ல வந்து தவிர்த்துட்டு மறுபடியும் அந்த கணக்குல வச்சு விட்ட நாட்களை கணக்குல வச்சு தொடர்ந்து ஏத்துங்க. நிச்சயம் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை.
அனைவருக்குமே அமையட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.